Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படட்டும். இந்த புதிய நாள் உங்களை காலை வேளையிலே உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் பாதுகாத்து அரவணைத்து ஆசீர்வதித்து ஒரு புதிய நாளை கர்த்தர் காணும்படி கொடுத்த கிருபைகளுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லலாம். இந்த கால வேளையிலே உங்களுக்கு ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். நீதிமொழியின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரத்தில் 26ஆம் வசனம், 11:26. தானியத்தை கட்டி வைக்கிறவனை ஜனங்கள் சபிப்பார்கள், விற்கிறவனுக்கு தலையின் மேல் ஆசீர்வாதம் தங்கும். தானியத்தை விற்கிறவன் தலையின் மேல் ஆசீர்வாதம் தங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நல்ல ஒரு ஞானியான சாலமோன் தன் ஞானத்தில் அன்னைக்கு கண்டுபிடித்த ஒரு காரியத்தை தான் இங்கே சொல்லுகிறார். இன்றைக்கு அந்த வார்த்தை எவ்வளவு சரியாக இருக்கிறது என்பதை நான் பார்க்க வேண்டிய அவசியமாக இருக்கிறது. பாருங்க, சாபம் ஒரு மனுஷனுக்கு மேலே வரும், ஆனால் இன்னொரு மனுஷனுக்கு மேலே ஆசீர்வாதம் வரும். யாருக்கு சாபம் வரும், யாருக்கு ஆசீர்வாதம் வரும்னு அந்த வசனத்துல தானியத்தை கட்டி வைக்கிறவர்கள் மேல, நல்ல ஸ்டோர் பண்ணி வைக்கிற மேல சாபம் வரும்னு சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, அந்த நாட்களிலே அப்படித்தான் இருந்தது, இந்த நாட்கள் அப்படித்தான் இருக்கிறது. விளைச்சல் உண்டான பொழுது ஸ்டோர் பண்ணி வைக்கிற பாருங்க, வாங்கி மொத்தமாக சேர்த்து ஸ்டோர் பண்ணிடுவாங்க. அந்த தானியம் வெளியே போக முடியாதபடி. அப்பொழுது என்ன ஆயிரும், ஸ்டோர் பண்ணோன்னா இருக்கு அங்கே உற்பத்தி குறைவா இருக்குன்னு சொல்லி இருக்கிற இது விலை ஏறிடும். ரொம்ப விலை ஏறின உடனே மறுபடியும் அதை ரிலீஸ் பண்ணி விற்க ஆரம்பிப்பாங்க. இதுதான், இதனால தான் ஜனங்கள் அவர்களை சபிப்பார்கள். பாருங்க, ஜனங்கள் மட்டுமா சபிப்பாங்க, ஆண்டோடைய ஆசீர்வாதமே இருக்காது. அநேகர் அன்னைக்கு பண்ணதுதான் இன்னைக்கும் பண்றாங்க. அன்னைக்கு பண்ணி கூட இன்னைக்கு பாருங்க, அநேக கம்பெனிகள், அநேக பெரும் வியாபாரிகள் எல்லாம் அந்த மாதிரி பண்ணி வச்சிருவாங்க. சில பொருட்களை தேக்க நிலையிலே கொண்டு வச்சிருவாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா, சாதாரண ஜனங்களுக்கு அது போய் சேராது. வரத்து இல்லை, அது வரத்து இல்லை, இருக்கிறது விலை ஏறிச்சு. இருக்கிறது எப்போ விலை ஏறுதோ அப்பொழுது டக்குன்னு வரத்து வந்துடும். எங்கேருந்து வந்துடும்? ஏற்கனவே ஸ்டாக் பண்ணதை கொண்டு. அப்போ ஸ்டாக் பண்ணி வச்சிருக்கிறதை வச்சிருந்தா ஜனங்கள் சபிப்பார்கள். ஜனங்களின் சாபம் அவர்களுக்கு மேலே வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த கால வேளையில கர்த்தர் யாரை ஆசீர்வதிக்க படிச்சு பாருங்க, விற்கிறவனின் தலையின் மேல ஆசீர்வாதம். அப்போ அந்த இதை அப்படியே வித்துறணும், அப்படியே வர வர வித்துட்டே அங்க இருந்து வரும், ஜனம் போயிட்டே இருக்கும். ஒரு பக்கம் இருந்து வரும், ஒரு பக்கம் போகும். இதுதான் ஆசீர்வாதம். கர்த்தர் ஒரு கையில கொடுக்குறாரா, நீ மற்ற அதை பாஸ் பண்ணணும், அது வித்துறணும். அந்த அன்னைக்குள்ள விலைக்கு நீ வித்துறணும். விலை ஏறும் என்று ஸ்டாக் பண்ணி வச்சேன்னா அது சாபத்தில் வந்து முடியும் என்று சொல்லி இந்த ராஜாவாகிய அந்த சாலமோன் சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். இந்த கால வேளையில் அருமையானவர்களே, உங்களுக்கு ஆசீர்வாதம் கர்த்தர் கொடுக்க நினைக்கிறார் என்றால் நீ ஜனங்களுடைய நன்மையை நாம் தேட வேண்டும். ஜனங்களிடத்திலிருந்து இஷ்டம் போல விலைகளை வைத்து விற்று அநேக ஜனங்கள் பாருங்க, சீக்கிரமா பணக்காரர்களா மாறிடுறாங்க. அந்த பணம் அவங்களுக்கு எதுக்கும் உதவாது என்பது அவங்களுக்கு தெரியாது. அநியாயமாய் வந்த பணம் அநியாயமா போயிடும். சோதரம். அதனால நீங்கள் அதை ஆகாரத்தை தானியத்தை கட்டி வைக்காமல் விற்கிறவர்களாக, மற்றவர்களுக்கு அதை பாஸ் பண்ணுகிறவர்களாக. ஸோ சில ஆட்கள் அப்படிதான், நீ கற்றுக்கொண்டதை மற்றவர்கள் கற்றுக் கொடுக்க மாட்டான், இது நல்லது கெட்டதுன்னு சொல்லிக் கொடுக்க மாட்டான். அதுவும் கூட ஆபத்து தான். இது நல்லது மக்கள் சொல்லிக் கொடுங்க, இதுதான் நல்லது, இந்த வழி நடக்கிறது நல்லது, இது இந்த வழி நடந்தால் நல்ல வழிக்கு போகும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கணும். அது கூட ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஸோ அதாவது பாருங்க, விற்கிறவனுக்கு பிஸ்னஸ்ல விற்றுக்கிட்டே இருப்பான் பாருங்க. சில ஒரு பொருளை வித்துட்டு ஒரு எல்லாத்தையும் லாபத்தையும் பார்ப்பான். ஆனால் சிலவன் பல பல பொருட்களை விற்று அந்த லாபத்தை பார்ப்பான். பிஸ்னஸ்ல அந்த மாதிரி தான். இன்னைக்கு நாட்கள் அருமையானவர்களே, நீங்கள் விற்கிறவர்களாய், அதாவது ஜனங்களுக்கு நன்மை தேடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி விற்காம கிடைக்காத பொருள் விலை ஏறும். அப்போ ஜனங்கள் பசியா இருப்பாங்க, விலை நிறைய கொடுத்து வாங்க முடியாது. அந்த மாதிரி சொல்லி ஜனங்களின் சாபம் வராதபடிக்கு ஆசீர்வாதம் வரணும்னா நாம் என்ன செய்யணும்? தானியத்தை விற்கிறவர்களாக, தானியத்தை ஜனங்களுக்கு கொடுக்கிறவர்களாக, இந்த இடத்துல கிடைக்குது, இந்த இடத்துல இது பண்ணுது, அதை கொடுக்கிறவர்களாக, ஜனங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கிறவர்களாக மாறும்போது ஒரு பெரிய ஆசீர்வாதம். இந்த கால வேளையில அப்படிப்பட்ட தேக்கங்கள் இருக்கிறதா? பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் செய்கிற காரியம் மிகப்பெரிய தவறான காரியம் தான். ஆனால் தேக்கி வைக்க வேண்டிய பொருட்களை தேக்கி வச்சிருவாங்க. அது கெடாமல் இருந்தால் தேக்கி வச்சிருவாங்க. ஆனால் காய்கறிகள்லாம் அப்படி தேக்கி வைக்க முடியாது. அதனால அது அதாயிடும். அதே ஒரு கொஞ்சம் ஒரு ஆள் ஒரு ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கலாம், டக்குன்னு விலையேறிடும். அந்த மாதிரி தான் இன்னைக்கு பிஸ்னஸில் போயிட்டு இருக்குது. ஆனால் அப்படிப்பட்ட மக்கள் சாபத்துக்குள்ளாவார்கள். ஆனால் விற்கிறவர்களையோ ஆசீர்வாதம். பாருங்க, வசனம் சொல்லுது, ஆசீர்வாதம் அவர்கள் தலைமேல. அதான் தர்மம் தலைகாக்கும்னு சொல்லுவாங்க. தலை மேல அவருடைய ஆசீர்வாதம் இருக்கும். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில தலை மேல ஆசீர்வாதம் இருக்கணுமா? நீங்கள் என்ன செய்யுங்க? அந்த தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஜனங்கள் மேல கரிசனையா இருங்க. ஜனங்களுக்கு நன்மை உண்டாக. பாருங்க, மொர்தெகாய் என்பவன் ஜனங்களுக்கு நன்மை உண்டாக பேசினான். தன் ஜனங்களை காப்பாற்றும்படி பேசினான். ஜனங்களை ஆசீர்வதிக்கும்படி, ஜனங்களுக்கு எது நன்மையா இருக்கு என்பதை அறிந்து பேசினான். அவனை கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்தினார். சோதரர் எஸ்தர் புத்தகத்தில் அதான் வாசிக்கிறோம். மொர்தெகாய் பாருங்க, ஒரு வாட்ச்மேனா இருந்தவன் அவன் அப்படியே வளர்ந்து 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 கடைசியில ராஜாவின் பக்கத்துல போய் உட்கார்ற அளவுக்கு கர்த்தர் அவனை உயர்த்த காரணம், தன்னுடைய ஜனங்கள் நல்லா இருக்கணும்னு நினைச்சான். தன்னுடைய ஜனங்கள் ஆசீர்வாதமா இருக்கும்னு நினைச்சான். இன்றைக்கும் மற்ற ஜனங்கள் ஆசீர்வாதமா இருக்கணும் என்று நீங்க நினைச்சீங்கன்னா நீங்கள் ஆசீர்வாதமா இருப்பீர்கள். நீங்கள் அதான் அவன் சொல்லப்பட்டிருக்குது, அவன் எப்படி இருப்பானா, அவன் வந்து அவன் விற்கிறவன் தலையின் மேலே ஆசீர்வாதம் இருக்கும். உங்கள் தலைமையில் ஆசீர்வாதம் இருக்கும். அந்த ராஜாவுக்கு பக்கத்துல உள்ள ஒரு போஸ்ட் வரையிலும் வந்தான். அவன் ஜனங்கள் நன்மை உண்டாக பேசினான், ஜனங்கள் நன்மை உண்டாக கேர் பண்ணினான். இன்றைக்கும் அதே போல இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை பார்த்து நம்முடைய ஆசீர்வாதம் ஏன் வரவில்லை, நாம் என்ன செய்ய, நம்ம ஜனக்காக தான் வாழ்வாங்க, நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும் இருந்தா அப்படி இல்லை. ஜனங்களின் நன்மைகள், ஜனங்களின் ஆசீர்வாதத்துக்காக நீங்கள் போராடி கொண்டு இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்படின்னால் அதுக்கு உதாரணமாக தான் தானியத்தை கட்டி வைக்கிறவன், சபிக்கப்படுவான், அதை விற்கிறவன் ஆசீர்வதிக்கப்படுவான். இன்றைக்கு நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? சற்று யோசனை பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கையிலும் மற்ற ஜனங்களுக்காக கேர் எடுத்தீங்கன்னா பாருங்க, சில சமயங்கள் சந்தைக்கு போகும்போதெல்லாம் பெரிய பிரச்சனையா இருக்கும். இப்படி பண்றாங்களே, இப்படி பண்றாங்களே. ஆனா அதெல்லாம் காரணம் அந்த வசனத்தை கீழ்ப்படியாதனால. இது 3000 வருஷத்துக்கு முன்னால் எழுதின வார்த்தை. 3000 வருஷத்துக்கு முன்னால் எழுதின வார்த்தை இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். இந்த காலை வேளையிலே நீங்கள் விற்கிறவர்களாய் கர்த்தர் உங்களை மாற்ற அநேகருக்கு ஜனங்கள் ஆசீர்வதிப்பற வழியிலே கர்த்தர் உங்கள் மூலமாக செய்வாராக. ஒப்புக்கொடுங்கள். கர்த்தர் இந்த காலை வேளையிலே உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு அச்சபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவர், இந்த காலை வேளையிலே தானியத்தை விற்கிறவர்களாக, ஜனங்களின் நன்மை தேடுகிறவர்களாக உங்களை மாற்றும்படி, தேடி ஆசீர்வாதத்தை பெறலாய் மாற்றும் ஐயா. சாபம் எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே. அநேகர் சாபத்துக்கு மேலே சாபத்தை சேர்த்து வைக்கிறார்கள். அதனாலே எந்த நன்மையும் இல்லை. ஜனங்களின் சாபம் ஆண்டவரே, இந்த ஆண்டவர் விற்கிறவன் அது கட்டி வைக்கிற மேலே இருக்கிறது என்பதை நாங்கள் பார்த்தோம். இந்த காலை வேளையில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வழிகளை ஆண்டவரே நாங்கள் ஆராய்ந்து பார்த்தோம். வசனங்கள் அந்த வழிகளை சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதன்படி நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். இந்த காலை வேளையில் வார்த்தையின்படி நடக்கட்டும். அநேகருக்கு ஆசீர்வாதத்தை தேடுகிற நல்ல பிள்ளைகளைப் போல, அநேக ஜனங்களின் ஆசீர்வாதத்தை நாடுகிற பிள்ளைகளைப் போல எங்களை மாற்றி, ஜனங்களின் ஆசீர்வாதம் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தகுதிப்படுத்தி ஆசீர்வாதத்தையும் பாதுகாத்து இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென். கர்த்தர் இந்த காலையில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் கட்டி வைக்கலாம் அல்ல, விற்கிறவர்களாய் மாறுவோம். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.